அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மந்தகன் விதிக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனிபகவானுடைய பெயர்ச்சி Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கொடுக்கப் போகும் யோக பலனை, அதுவும் குறிப்பாக திரும்பி கொடுக்க போகும் உங்களுடைய வாழ்க்கை பலனை, ராசிநாதன் இரண்டிலும் நட்சத்திராதிபதி ஒன்றிலும் இடம் மாறிக்கொள்ளக்கூடிய இனிமையான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தினுடைய இரண்டரை வருட பலனை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Kumba rasiக்கு அதிபதி சனி பகவான் என்றால் Sataya நட்சத்திரத்திற்கு அதிபதி rahu பகவான். அந்த rahu இரண்டாம் இடம் மீனத்தில் இருக்கிறார். Kumba ராசியில் உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கக்கூடிய பெயர்ச்சிகளில் முக்கியமான பெயர்ச்சி சனி பெயர்ச்சி. மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனிவான் அப்படியே பெயர்ச்சி அடைஞ்சு இரண்டாம் வீடான மீனத்துக்கு போகிறார். அதே தருவாயில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மே மாதத்திற்கு பிறகு rahu பெயர்ச்சி ஏற்பட்டு rahu பகவான் அப்படியே இடம் மாறி Kumbam த்திற்கு வரப்போகிறார். நினைத்ததையெல்லாம் நடத்தி முடிப்பதற்கு காலமும் நேரமும் சாதகமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் கையில் காசு பணமும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த காசு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் rahu ஒன்றிலும், சனி பகவான் அந்த கொடுக்கக்கூடிய வீடான இரண்டிலும் அமர்கிறார். தனச்சனியாக, வாக்குச்சனியாக, குடும்பச்சனியாக அமரக்கூடிய சனி பகவான் கண்டிப்பாக Sataya நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குடும்ப ரீதியான மிகப்பெரிய மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார். குடும்பத்தில் இதுவரை தடைப்பட்ட காரியம், உங்களுடைய திருமணம் அல்லது உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமணம், கூட பிறந்தவர்களுடைய திருமணம் என சொந்த பந்தங்களுக்கு உறவுகளுக்கு நடக்க வேண்டிய சுபகாரியம் தடையின்றி நடந்து முடிந்து குடும்ப ரீதியான உறவுகளுடைய மாற்றத்தை நிச்சயம் நீங்கள் காணப்போகிறீர்கள். திருமண வாழ்க்கையில் எதிர்பார்க்காத திருப்பங்களை ஏற்பட போகிறது. கணவன் மனைவி இடையே இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி குடும்பத்தினுடைய தேவைக்காக ஊரை மாற்றுவது, வீட்டை மாற்றுவது, வேலையை மாற்றுவது, தொழிலை மாற்றுவது என ஏதாவது ஒன்றையாவது உறுதியான முறையில் நீங்கள் மாற்றுவது உறுதி. ஆனால் அந்த மாற்றம் உங்களுக்கு ஏற்றமாகவே இருக்கும். இதுவரை தனிமரமாக இருந்து பல காரியத்தில் தோள் கொடுக்கக்கூட ஆள் இல்லாமல் தவித்த உங்களுக்கு இனி உறவுகளும் நண்பர்களும் இனி சூழ்வார்கள் உங்களோடு. கண்டிப்பாக அந்த மாதிரி சூழல் கிடைக்கும். புதிய உறவு வரவாக கிடைப்பது நிச்சயமான முறையில் உண்டு. இந்த நேரத்தில் வியாபாரம் அபிவிருத்தி யோகம் ஏற்படும். எதிர்பார்க்காத அளவுக்கு கமிஷன் அடிப்படையில் பொருள் லாபங்களை விற்று நல்ல ஒரு கமிஷன் லாபம் பார்ப்பீர்கள். மேலும் எதிரியாகட்டும் துரோகியாகட்டும் இப்பொழுது அவருடைய ஆட்டம் கொட்டம் அடங்கும்.
மேலும் இந்த தருவாயில் சனி பகவானுடைய பெயர்ச்சி ரெண்டில் இருக்கிறார் சனி பகவான். அதனால் மறைமுகமான வேலை தொழிலால் பண லாபத்தை கொடுப்பார். பழைய பூர்வீக சொத்துக்கள், வரவேண்டிய பழைய பங்குகள், பணம் போன்றவை வந்து சேரும். வசூல் பண்ணணும், வரவேண்டியது இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா, அப்படிப்பட்ட அந்த பணம், சொத்து போன்றவை வரக்கூடிய தருணம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். மேலும் சனிவானுக்கு பார்வை பலன் ஒன்று, மூன்று ஏழு பத்து பார்வை பலன் உண்டு. அப்படி மூன்றாம் பார்வை ரிஷபராசியை பார்க்கிறார். உங்களுடைய கும்பத்திற்கு அது நான்காம் இடம் அமைது. கண்டிப்பாக அசையாத சொத்துக்களை, அதாவது வீடு, மனை, வண்டி, வாகனத்தை ஏற்படுத்தி அதனுடைய மாற்றத்தை கொடுப்பார். கல்வியில் கொஞ்சம் தடை வரும், அதனால் கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்கணும். ஏழாம் பார்வையை கன்னிராசியை பார்க்குறார். உங்களுடைய கும்பத்திற்கு அது எட்டாம் வீடு. எப்படிப்பட்ட வம்பு வழக்கு பிரச்சனைகளாக இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வந்தே தீரும். ஸோ வம்பு வழக்கு பிரச்சனைகளை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அடுத்தபடியாக பத்தாம் பார்வையாக தனுசை பார்க்குறாரு. உங்களுடைய கும்பத்திற்கு அது பதினொன்றாம் வீடு. மூத்த சகோதர சகோதரிகள் மற்றும் உங்களோட வயது மூத்தவர்களால் ஏற்பட்ட தொல்லை இனி இல்லை. வேலை மற்றும் தொழில் மற்றும் படிக்கக்கூடிய இடங்கள், இந்த இடங்களில் இருக்கக்கூடிய உங்களோட வயது மூத்தவர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தவிடுபொடியாகும், கவலைப்பட தேவையில்லை. இனிமேல் உங்களுடைய தலை நிமிரக்கூடிய தருணமாக அது இருக்கும். ஆக மொத்தம் மறைமுகமான வழிகளில் வரவேண்டிய பணம் வந்து சேரும். எதிர்பார்த்த இடத்தில் பணம் வந்து சேரும். வசூலாக வேண்டிய பணமானது வந்து சேரும். ஸோ எப்படி பார்த்தாலும் பணச்சனி, தனச்சனி உங்களை கண்டிப்பான முறையில் தலை நிமிர வைப்பார், உங்களுடைய தலையை காப்பாற்றுவார். கவலைப்படாமல் நீங்கள் இருக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ஜென்மத்தில் ராகுவான் வந்திருக்கிறனால பாத யாத்திரை, நிறைய பயணங்கள் செஞ்சு ஆலயங்களுக்கு சென்று விட்டு வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதேபோல் திருச்செந்தூர் சென்று கடலில் நீராடி விட்டு முருகப்பெருமானை தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஒரு valipadu Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் தவறாமல் நீங்கள் பண்ணுங்க. இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro Tamil Rajaவின் அன்பான வணக்கங்கள்.